மிருக இருக்கிறார்கள் பாரதிய கட்சி யாரை பார்த்தாலும் பயப்படுவதில்லை காங்கிரஸை பார்த்தால் பயப்படுவதில்லை சிபிஐ சிபிஎம்முக்கு எண்ணிக்கையே இல்லை ஆனால் அவர்கள் பார்த்து பயப்படுவது தமிழ்நாட்டு எம்பிக்களை மட்டும்தான் பார்த்து பயப்படுகிறார் குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல் நூத்தி இரண்டு டிகிரி காலையிலே காய்ச்சல் இருந்தது வர முடியாத சூழ்நிலை வரக்கூடும் என்று சொல்லி அனுப்பினேன் பிறகு மாலைக்கு பிறகு வந்தாலும் இதனை மட்டும் வெளியிட்டு விட்டு வந்து விடுகிறேன் என்று சொன்னேன் ஆனால் இங்கு வந்ததற்கு பிறகு ஒரு பெரிய உற்சாகம் நம்பிக்கை எட்டரை மணிக்கு பிறகும் இந்த அவை கலையாமல் இன்னமும் இருந்து கொண்டிருக்கிறது என்றால் திராவிடம் நிலைக்கும் என்கின்ற அந்த நம்பிக்கையும் திராவிடம் இந்திய தேசத்தை ஆளப்போகிறது என்கின்ற கனமும் குடி குடிக்கொண்டிருக்கிறது மருத்துவர் சொன்னார் இந்த காய்ச்சல் பரவாது அதனால் நீங்கள் போகலாம் என்று சொன்னார் எனக்கு காய்ச்சல் பரவாது என்பது அவர் கொடுத்த பாதுகாப்பு ஆனால் திராவிட முழக்கம் போய் பரவ வேண்டும் என்பதற்காக நாம் எல்லோரும் இங்கே கூறியிருக்கிறோம் நான் அதிகபட்சமாக தனி மனித தாக்குதலுக்கு போவதில்லை அவசியம் ஏற்பட்டால் தவிர ஆனால் என் மீது தனிமனித தாக்குதல் வந்தால் அதை சமாளிப்பது என்பது வேறு ஆனால் அண்மை காலமாக பேராசிரியர் சுபவி அவர்கள் மீது நடத்தப்படுகின்ற தாக்குதல்கள் நிச்சயமாக என்னுடைய பொறுமையை இலக்க செய்திருக்கிறது என்பதை நான் இங்கே சொல்லியாக வேண்டும் மாப்போசியை விட திராவிட இயக்கத்தை விமர்சித்தவர்கள் வேறு யாரும் இருக்க முடியாது தமிழ் என் தாய்மொழி என்றால் சமஸ்கிருதம் என் தந்தை மொழி பாரத பண்பாடு தான் நம்முடைய பண்பாடு சமஸ்கிருதத்தை நாம் எல்லோரும் கற்க வேண்டும் இந்திய தேசியம் என்பது உண்மை என்றெல்லாம் திராவிட இயக்கத்துக்கு எதிராக போர் தொடுத்தவர் மாப்போசி அவருக்கும் சிலையை நாங்கள் தான் திறந்தோம் நாம் தான் திறந்தோம் இன்றைக்கு மாப்போசி செய்யாத வேலையை கூட இன்னும் கொஞ்சம் அதிகமாக சில அறிஞர்கள் ஒரு காலத்தில் நான் அதிகம் நேசித்த அதிகம் படித்த தமிழ் அறிஞர்கள் எல்லாம் இன்றைக்கு சுபவியை தாக்குகிறார்கள் உள்ளபடியே கவலைப்படுகிறேன் ஆத்திரப்படுகிறேன் அவர்களுக்கு பதிலளிக்க எண்ணுகிறேன் வார்த்தைகளுக்கு அளவு இருக்கிறது அறிவாலயத்து திண்ணையில் ஒட்டி கொண்டிருக்கின்ற குடியேற்றவாதி என்று ஒரு வார்த்தை என் இடத்திலே வாலாசா வல்லவன் சொன்னார் இவ்வளவு மோசமாக பேசுகிறார்கள் என்று சொன்னார் எனக்கு கோபம் வந்தது கோபம் வந்ததற்கு பிறகு அண்ணாவும் கலைஞனும் காட்டி அந்த பொறுமை வந்தது நான் சொன்னேன் ஒன்றும் தவறாக இல்லையே அண்ணா அறிவாலயம் அங்கே படுக்கையறை இல்லை தென்னைதான் இருக்கிறது அங்கு உட்கார்வது தான் அவசியம் ஆனால் கமலாலயத்தினுடைய கழிவுறைக்குள்ளே போய் அதை சுத்தப்படுத்துகிற வேலையை நாம் செய்துவிடக்கூடாது என்று அவர்களுக்கு நான் கேட்கிறேன் அப்புறம் திராவிடர் தமிழர் பேரவை இது என்ன கருவாட்டு சாம்பார் இப்படி சொல்லலாமான்னு கேட்டார் வாலாசா வல்லவன் நான் கேட்டேன் அதுவும் சரியாதான் சொல்லியிருக்காரு இந்த மண்ணில் உணவு முறையில் கருவாடும் சாம்பாரும் சரிசமமாக இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம் அதை செய்து கொண்டிருக்கிறார் சுபவி என்று சொன்னேன் ஆக நம்முடைய எதிரிகள் நம்மை பேசுவதை விட எதிரிகளின் இருந்து பேசுபவர்களுக்கு நாம் பதில் சொல்ல வேண்டிய ஒரு மோசமான நிலையில் இன்றைக்கு நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் அந்த வழியில் பகுத்தறிவாக இருந்தாலும் புரட்சியாக இருந்தாலும் விடுதலையாக இருந்தாலும் உண்மையாக இருந்தாலும் மன்றமாக இருந்தாலும் அல்லது புதுவாழ்வாக இருந்தாலும் அல்லது தென்றலாக இருந்தாலும் முரசூலியாக இருந்தாலும் அந்த வரிசையில் இன்றைக்கு திராவிட முழக்கம் நம்முடைய கைகளே வந்திருக்கிறது இதை அவர் நடத்துகிற போது இருக்கின்ற நெருக்கடிகள் எல்லாம் நம்முடைய ரக்கீரன் கோபால் இங்கே சொன்னார் நான் சுபவி அவர்களுக்கு சொல்லுகிறேன் இந்த பத்திரிகையை நீங்கள் அல்ல நாம் எல்லோரும் சேர்ந்து தொடர்ந்து நடத்துவோம் என்ன துணிச்சலோடு நடத்துவோம் என்று சொன்னால் பெரியார் சொன்னார்ல மயிரை கட்டி மலையை இழுக்கிறேன் வந்தா மலை போனா மயிர் அந்த துணிச்சலோடு நாம் நடத்துவோம் ஏனென்றால் இன்றைக்கு இந்தியா முழுக்க தலைவர்கள் இருக்கிறார்கள் பாரதிய ஜனதா கட்சியை ஆட்சியில் இருந்து அகற்ற வேண்டும் அது மதவாத கட்சி என்று உணர்கின்ற அரசியல் தலைவர்கள் காஷ்மீரிலே பாரூக் அப்துல்லா தொடங்கி காஷ்மீரிலே கடைசியில் இருக்கின்ற பிரினாய் விஜய் வரை இருக்கிறார்கள் எல்லா தலைவர்களுக்கும் செல்வாக்கு இருக்கிறது எல்லா தலைவர்களுக்கும் அரசியல் கட்சியினுடைய அங்கீகாரம் இருக்கிறது ஆனால் இந்த பாரதிய ஜனதா கட்சியை ஆர் மோ மோடியை அமித்ஷாவை அவர்கள் கொண்டிருக்கின்ற தத்துவத்தை வீழ்த்துகின்ற மருந்து அவர்கள் கையிலே இல்லை அந்த மருந்து தமிழ்நாட்டில் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் கலைஞரும் கொடுத்த காரணத்தினால் அந்த மருந்தை வைத்திருக்கின்ற அந்த வெடிகுண்டை வைத்திருக்கின்ற இந்த இயக்கங்கள் தான் அவர்களை வீட்டுக்கு அனுப்பக்கூடிய வல்லமை பெற்றிருக்கின்றன அதனாலதான் அவர்கள் நம்மை பார்க்கிறார்கள் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் திராவிட மாடல் ஆட்சி என்று சொன்னால் அது என்ன என்று அவர்கள் கேட்கிற போது நாங்கள் சொல்லுகிறோம் ஒரு காலத்திலே திராவிடம் என்றால் நம்முடைய பேராசிரியர் தான் நீங்க சொன்னார் இன்றைக்கு அது கருத்தியலாக வந்திருக்கிறது இந்த திராவிடம் என்கிற வார்த்தையை நாம் விட்டுவிட்டு தமிழ் என்று போனால் ஆரியம் இங்கே வந்துவிடும் ஆரியத்தை தடுத்து நிறுத்துகின்ற ஒரு சொல்லாட்சி இருக்கிறது என்று சொன்னால் அது கருத்தியல் ரீதியாக நிலவியல் ரீதியாக மொழியியல் ரீதியாக திராவிடம் மட்டும்தான் என்பதை நாம் உறுதியோடு ஏற்கலாம் எனவே அந்த விதத்திலே இன்றைக்கு திராவிட முழக்கம் வெளியே வந்திருக்கிறது இங்க சொன்னார்கள் நம்முடைய நவாஸ்கன் கூட இங்க சொன்னார் மிருக பலத்தோடு இருக்கிறார்கள் பாரதிய ஜனதா கட்சி மிருக பலத்தோடு இருக்கிறார்கள் யாரை பார்த்தாலும் பயப்படுவதில்லை காங்கிரஸை பார்த்தால் பயப்படுவதில்லை சிபிஐ சிபிமுக்கு எண்ணிக்கையே இல்லை ஆனால் அவர்கள் பார்த்து பயப்படுவது தமிழ்நாட்டு எம்பிக்களை மட்டும்தான் பார்த்து பயப்படுகிறார் எங்களுடைய கருத்துக்கள் அவை குறிப்பில் ஏறிவிடக் கூடாது என்பதில் கவனமாக இருக்கிறார்கள் அரசியல் சட்டத்தினுடைய முன்னூத்தி எழுபதாவது பிரிவு அந்த பிரிவு நேரு அவர்களால் அன்றைக்கு அரசியல் சட்டத்திலே கொண்டு வரப்பட்டது அவர் மீது ஒரு குற்றச்சாட்டு எதற்காக கொண்டு வரப்பட்டது என்பது அவர்களுக்கு தெரியும் ஆனால் முன்னூத்தி எழுபதை வேண்டுமென்றே நேரு வைத்திருந்த காரணத்தினால்தான் இன்றைக்கு காஷ்மீரில் இவ்வளவு பிரச்சனை என்று ஒரு கதையை ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறார்கள் நான் ஆதாரத்தோடு சொன்னேன் அவர் மே மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் மறைவதற்கு ஆறு மாதத்திற்கு முன்பாக மேற்கு வங்காளத்தினுடைய முதலமைச்சர் பி சி ராய்க்கும் அதே போல இந்தியாவுடைய இரண்டாவது ஆண்டிற்கு பின்னாலே போற்றப்பட்ட ஜெயபிரகாஷ நாராயண் அவர்களுக்கும் அவர்கள் எழுதிய கடிதங்களுக்கு நேர் எழுதுகிறார் இன்றைக்கு வாக்கெடுப்பு வைத்தாலும் காஷ்மீர் மக்கள் நம்மோடு இருக்கவர்கள் தயாராக இல்லை அவர்கள் உடல் இங்கே இருக்கிறது சட்ட உள்ளம் பாகிஸ்தானோடு இருக்கிறது இந்த சூழலில் அரசியல் சட்டத்தினுடைய முன்னூத்தி எழுபதாவது பிரிவை இந்தியாவிற்கு மிகப்பெரிய ஆபத்து இருக்கிறது என்று எழுதுகிறார் உறுதிமொழியை வழங்கினோம் நேரு மீது உள்ளபடியே சாட்டுவதாக இருந்தால் மாநில சுயாட்சியை மாநில சுய நிர்ணய உரிமையை சாட்டுவதாக இருந்தால் நேரு மீது ஒரே ஒரு குற்றச்சாட்டு வைக்கலாம் என்ன குற்றச்சாட்டு சொன்ன வாக்குறுதியை தவறினார் என்று குற்றச்சாட்டு வைக்கலாம் உள்ளபடியே சொல்வதாக இருந்தால் என்ன சொன்னார் காஷ்மீரை இணைக்கிற போது முன்னூத்தி எழுபதை கொண்டு வருகிற போது ஒன்றை சொன்னார் நாங்கள் பொது வாக்கெடுப்பு நடத்துவோம் அந்த மக்கள் காஷ்மீரோடு இணைந்தால் எங்களுக்கு வருத்தம் இருக்காது என்று சொன்னவர் நேரு நாடாளுமன்றத்திலே சொன்னவர் நேரு ஆனால் சொன்னதற்கு மாறாக இந்தியாவுடைய ஒருமைப்பாட்டுக்கு கருதி உங்களுடைய நலம் என்னுடைய நலம் அவருடைய நலம் எல்லா சுயநலமும் பொதுநலமும் கலந்து ஐநா மன்றத்திலே போய் சொன்னார் நாங்கள் மூன்று தேர்தலை நடத்திவிட்டோம் அறுபத்தி மூன்றாம் ஆண்டு நாங்கள் மூன்று பொது தேர்தலை நடத்திவிட்டோம் அந்த மூன்று பொது தேர்தலும் அமௌண்ட் அதை பிளபி வைத்துக் கொள்ளலாம் பொது கருத்துக்கெடுப்பாக வைத்துக் கொள்ளலாம் அந்த தேர்தலே போதும் அவர்கள் எங்களோடு இருக்கிறார்கள் என்று அங்கே சொன்னார் அது உண்மை இருந்ததா என்பது விவாதத்திற்குரியது ஆனால் அது உண்மையோ பொய்யோ அதற்கு பின்னால் அவருக்கு இருந்த தேசபக்தி அவருக்கு பின்னால் இருந்த நாட்டு பற்று இன்றைக்கு அவரை நேருவியன் பிளண்டர் என்று அமித்ஷா சொல்லுகிறார் நான் இன்னும் சத்தம் போட்டேன் மிஸ்டேக் கூட சொல்லு தப்பு இல்லை எல்லாரும் மிஸ்டேக் பண்றதுதான் ஆனா நேருவியன் பிளண்டர் பிளண்டர்ங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியுமான்னு கேட்டேன் என்ன உட்கார வச்சுட்டாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று வரை அவர் எழுதிய எல்லா கடிதங்களிலேயும் முன்னூத்தி எழுபது தற்காலிகமானதுதான் ஆனால் அந்த மக்கள் நம்மோடு வருகின்ற மனநிலை இல்லை அவர்களுக்கு பாசம் இன்னும் பாகிஸ்தானுதான் இருக்கிறது என்பதை தொடர்ந்து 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 நாடாளுமன்றத்திலேயே வெளியே சொன்னவர் நேரு அந்த நேருவை இன்றைக்கு தேசத்திற்கு எதிரானவராக இந்த தேசத்தை ஏதோ விட்டு கொடுத்தவராக அணுக தெரியாதவராக அரசியல் ஞானம் இல்லாதவராக அவர்கள் சித்தரிக்கிறார்கள் என்றால் எப்படி பெரியாரை ஏற்றுக்கொள்வார்கள் எப்படி அம்பேத்கர் ஏற்றுக்கொள்வார்கள் நாங்களா சொன்னு அம்பேத்கர் உள்ள வாங்கி சிரிச்சு முடிச்சிட்டீங்க அம்பேத்கர் இந்துத்துவ அம்பேத்கர் ஆயிட்டார் நான் தான் அடிக்கடி சொல்லுவேன் கட்ட முடியாத ஒரே நெருப்பு பெரியார் மற்ற எல்லாத்துக்கும் பொட்டலம் கட்டிட்டான் இந்துத்துவ அம்பேத்கர் என்ன சொல்றாங்க அம்பேத்கர் இஸ்லாமத்துக்கு போகவில்லை அம்பேத்கர் கிறிஸ்தவத்துக்கு போகவில்லை அம்பேத்கர் பௌத்தத்துக்கு போனார் புத்தர் பத்து அவதாரங்களில் ஒருவர் எந்த மதத்தை எழுத்து வாழ்ந்தாரோ எந்த மதத்தை எதிர்த்து வெளியே வந்தது மட்டுமல்ல அதற்காக ஒரு பெரிய கட்டமைப்பை இங்கே உருவாக்கினாரோ பெண்களுக்கு சம உரிமை கொடுத்தாரோ ஆன்மா ஒன்று இல்லை என்று சொன்னாரோ கடவுளை பற்றி கவலைப்படாது என்று சொன்னாரோ சமத்துவம் மட்டும்தான் வேண்டும் என்று சொன்னாரோ அந்த புத்தரை அவர்கள் சுவித்துக் கொண்டார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி சகோதரி அருள்மொழி அவர்களுக்கு தெரியும் கான்ஸ்டிடியூசன் அசம்பிளி டிபேட்லேயே நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டுல சாம் பிரதாஸ் முகர்ஜி என்று சொல்றார் ஹிந்து கோட் பில் என்று கொண்டு வருகிற போது அந்த இந்து மகாசபையினுடைய தலைவராக இருந்த ஷாம் முகர்ஜி சொல்கிறார் இந்து மதம் பரந்த மதம் சஹிப்பு உள்ள மதம் எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மதம் தவறுகளை இருந்தால் மாற்றிக்கொள்ளக்கூடிய மதம் அம்பேத்கர் அவர்களே எதற்காக இந்துக்களுக்கு நீங்கள் சட்டம் கொண்டு வருகிறீர்கள் ஏற்கனவே சட்டத்தில் தவறு இருந்தால் விட்டு விடலாம் அதற்கு அம்பேத்கர் பதில் சொல்கிறார் ஓ மதம் மாதிரி சகிப் ஒரு நல்ல மதம் எதுவுமே எனக்கு நல்லா தெரியும் அதனால தான் புத்தர் சொன்னார் தி பேசிக் எலிமெண்ட்ஸ் தி புத்திசம் நீ புத்தரை உள்வாங்கியது உண்மைதான் சரித்துக் கொண்டது உண்மைதான் ஆனால் புத்தரின் அகிம்சையை ஏற்றுக்கொண்டாய் ஈக்குவாலிட்டியை நீ ஒருபோதும் ஒப்புக்கொண்டதில்லை இதுதான் உங்க புத்தி என்று அம்பேத்கர் பதில் சொன்னார் அம்பேத்கர் சுட்டி காட்டிய அந்த புத்தி இன்னமும் அவர்களுக்கு இருக்கிறது எல்லாவற்றையும் சிரித்துக் கொள்வார்கள் ஆனால் ஈக்குவாலிட்டி என்று வருகிற போது சமத்துவம் என்று வருகிற போது அதை ஒரு காலம் அவர்களால் ஒப்புக்கொள்ள முடியாது அப்படி ஒப்புக்கொண்டு விட்டால் அவர் சொல்லுகின்ற இந்து மதம் இருக்காது இந்து மதம் இல்லை என்றால் இவர்கள் இருக்கப் போவதில்லை இந்த உண்மையை தெரிவித்த இயக்கம் இந்தியாவிற்கு இயக்கம் பெரியார் தான் தனி மனிதன் அம்பேத்கர் அம்பேத்கர் எங்கே வெற்றி பெற முடியாமல் போய்விட்டது என்றால் அம்பேத்கருடைய சிந்தனைக்கு பின்னால் பெரியார் கட்டமைத்த ஒரு நிறுவனம் இல்லை அந்த நிறுவனம் ஒருவேளை அம்பேத்கருக்கு இருந்திருக்குமானால் அப்படிப்பட்ட நிறுவனம் அம்பேத்கருக்கு இருந்திருக்குமானால் இந்தியாவினுடைய நிலை இந்தியாவினுடைய தலைவி என்று சொல்வார்களே ஆத்மீக நம்பிக்கையார்கள் அந்த விதி வேற மாதிரி இருந்திருக்கும் இன்றைக்கு அந்த அம்பேத்கருடைய சிந்தனை வெளியே வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் அவர்கள் அம்பேத்கரை சரித்துக்கொண்டு அவர்கள் இந்துவையும் சேர்த்துக் கொள்கிறார்கள் அவர்களால் வெளியே வர முடியாத தத்துவம் எங்கே இருக்கிறது என்றால் திராவிட தத்துவம் அந்த தத்துவத்திற்கு இன்றைக்கு இந்த முழக்கம் தேவைப்பட்டிருக்கிறது என்னுடைய உடல்நிலை சிறையிலே அதற்கு மேல என்னால் பேசுவதற்கு இயலவில்லை ஒன்றை சொல்லுகிறேன் இந்த திராவிட முழக்கம் ஒவ்வொரு தமிழர் இல்லங்களிலேயும் முழங்க வேண்டும் ஒரு காலத்தில் நாங்கள் முரசொலியை படிக்க வேண்டும் என்று சொன்னால் நான் எட்டாவது படிக்கிற போது முரசொலியை படிக்க வேண்டும் என்றால் கியூல் அணிப்போம் ஒருத்தர் படிச்சுட்டு அப்புறம் ஆரம்பிச்சு வேகமா படிச்சு மத்தவங்களை கேட்டுட்டு இருப்போம் கலைஞருடைய பேச்சு அண்ணாவுடைய பேச்சு அல்லது கட்டுரைகள் எல்லாம் வில்வம் கட்டுரைகள் எல்லாம் அந்த வார்த்தைகளை பற்றி இன்னும் வில்வம் எழுதி அந்த வார்த்தையை படிக்கணும்னா கந்தகத்தில் தூச்ச மாதிரி இருக்கும் அப்படிப்பட்ட ஒரு வாசிப்பு வழக்கத்தை கூர்ந்து நம்முடைய இளைஞர்கள் பெரியாரை வாசித்து அண்ணாவை வாசித்து கலைஞரை வாசித்து அவர்களை வாசிப்பின் மூலமாக ஒரு பெரிய சமத்துவ சமுதாயத்தை படைக்க வேண்டும் அந்த சமுதாயத்தை படைக்கக்கூடிய ஆற்றல் உள்ள ஒரு முதலமைச்சரை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மகத்தான மனிதர் உடிகளை நாம் பெற்றிருக்கிறோம் இந்தியாவை மாற்றுவோம் இந்தியாவை திராவிடமாக மாற்றுவோம் அதுக்கு இந்த முழக்கம் பயன்படுத்தும் நன்றி வணக்கம் குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்